எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். அதாவது பல பேருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்த ஒரு தாந்திரீக பரிகாரம் என்று இதை சொல்லலாம். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்வே மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. என்னன்னா, அமாவாசை திதியில் செய்யக்கூடிய அரிசி பரிகாரம். இந்த அமாவாசை திதி வந்தது அப்படின்னாலே பல்வேறு விதமான ஆன்மீக பரிகாரங்களை நாம சொல்லுவோம், செய்யுங்கன்னு சொல்லுவோம். அதை நீங்களும் செய்து சிறப்பான பலனினை அடைஞ்சிட்டு தான் வரீங்க. அந்த வகையில இந்த வீடியோவிலையும் சொல்லக்கூடிய அந்த சிறப்பான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த சித்திரை மாதத்தில் எப்பொழுது அமாவாசை திதி வருகிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு செவ்வாய்க்கிழமை சித்திரை மாத அமாவாசை திருநாள். இந்த சர்வ சக்தி வாய்ந்த சித்திரை அமாவாசை திருநாளில் இந்த அரிசி பரிகாரத்தை செய்வதின் மூலமாக உங்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமாவாசை நாள் எப்பனாலும் சரி, இன்னைக்கு அமாவாசைனா எப்பனாலும் செய்யலாம். காலையில செய்யலாம், மதியானம் செய்யலாம், இரவு செய்யலாம். அந்த திதி முடிவதற்குள் செய்யணும், அதுதான் கணக்கு. ஒரு கை பச்சரிசியை எடுத்துக்கணும். ஒரு கை பச்சரிசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு கை பச்சரிசியை எடுத்து உங்களுடைய தலையை வலது பக்கம் மூன்று முறையும் இடது பக்கம் மூன்று முறையும் சுற்றி எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உங்களை பிடித்திருக்கக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம், கெட்டது, காத்து, கருப்பு என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான துர்சக்திகளும் விலக வேண்டும் என மனதார இறைவனிடத்திலே பிரார்த்தனையை வைத்து அந்த அரிசியை எறும்பு புற்றில் போட்டுவிட வேண்டும். எறும்பு புற்றில் போட்டுருங்க. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க வந்து இருக்கிற இடத்த சுத்தி எறும்பு புத்து இல்லைன்னா பூச்செடிக்கு அடியில போட்டுடுங்க, அதை அதை வந்து எறும்பு எடுத்துட்டு போகும். சாஸ்திரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நீங்க ஆயிரம் பேருக்கு அன்னமளிக்க விரும்பினீர்கள் என்றால், ஆயிரம் பேரினுடைய பசியை போக்க நினைக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, கொஞ்சமா சர்க்கரை எடுத்து எறும்புக்கு போடுங்க, கொஞ்சமா அரிசி எடுத்து எறும்புக்கு போடுங்க, வெல்லத்தை எடுத்து எறும்புக்கு போடுங்கன்னு சொல்லுது சாஸ்திரம். ஸோ இது ஒரு எளிமையான பரிகாரம். இதன் மூலமாக நிறைய உயிரினங்களினுடைய பசியை நீங்கள் போக்குகிறீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், ஜாதகத்திலே சந்திர பலம் கிடைக்கும். நவகிரகங்களிலே சந்திரனை மனோகாரகன் என்றும் தாய்க்குரிய கிரகமாகவும் சொல்லுகிறோம். சந்திரன் வலுவாக இருக்க வேண்டும், சந்திரன் கெடக்கூடாது. சந்திரன் கெட்டுவிட்டால் மன வலிமை போய்விடும். சந்திரன் கெட்டுவிட்டால் உங்களுக்கு கல்யாணம், அம்மா போன்ற சொந்தங்களில் விரிசல் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குழப்பம் ஏற்படும், ஒரு நிம்மதியற்ற வாழ்வு இருக்கும். இது எல்லாமே சந்திர பலம் குறைவாக இருப்பதுதான் காரணம். ஸோ இந்த சந்திர பலம் நிறைவாக இருக்க நீங்கள் இந்த அரிசி பரிகாரத்தை செய்யலாம். முதல் விஷயம். ரெண்டாவது, உணவளிப்பது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்தை நீங்க சிறு சிறு உயிரினங்களுக்கு கொடுக்குறீங்க. அந்த சிறு உயிரினங்கள் பசியாரக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. இதன் மூலமாக உங்களினுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். யாராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு செல்வ கடாட்சமும் ஏற்படும். இது அடுத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி பரிகாரத்தை செய்யும் போது அமாவாசை தோறும் இதை அப்படியே ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது சுபகாரிய தடையும் நீங்குது. வீட்டில் சுபகாரிய தடை இருக்குங்க, திருமணம் ஆகாதவங்க இதை செஞ்சு பாருங்க, திருமணம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க செஞ்சால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய சுப காரியங்களினுடைய தடைகள் வீட்டில் இருந்துட்டு இருக்குதுன்னா அந்த சுபகாரிய தடைகள் நீங்குவதற்கும் இதை தாராளமாக செய்யலாம். அதே நேரத்தில் அமாவாசை திருநாள் என்று சொன்ன உடனேயே உங்களுக்கு இன்னொன்று நினைவுக்கு வர்றது குலதெய்வ வழிபாடு. பொதுவாக அமாவாசை நாளில் பித்ரு வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் அவசியம் செய்ய வேண்டும். அது பித்ருக்கள் தான் குலதெய்வம். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கு முதல் தெய்வம். அந்த தெய்வத்துக்கு அடுத்ததுதான் மற்ற தெய்வங்கள். அது நீங்க தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த குல தெய்வத்தினுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும் என விரும்பினால் அமாவாசை திருநாள் என்று அருகில் இருக்கிற குலதெய்வ ஆலயம் சென்று மனதார வணங்கி போகும்போதே ஒரு பேக்கெட்ல சர்க்கரை எடுத்துட்டு போயிருங்க, வச்சு கட்டிக்கிட்டு போயிடுங்க. அந்த சர்க்கரையை குலதெய்வத்தை வணங்கிய பிறகு அந்த சர்க்கரையை எடுத்து எறும்பு புத்துக்கடியிலையோ அல்லது பக்கத்தில் ஏதாவது பூச்சி இருந்தால் அதுக்கடியிலேயோ போட்டுருங்க. அந்த சர்க்கரையை, அந்த சீனியை எறும்பு எடுத்து செல்லும்.
இப்படி எடுத்து செல்லும் பொழுது அதனுடைய பசி தீர்க்கப்படுகிறது. இப்படி அதனுடைய பசி தீர்க்கப்படும் போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே அனுகூலம் கிடைக்கிறது, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறது என்று சொல்லலாம். இதை நீங்க தாராளமா செஞ்சு பார்க்கலாம். இதுவும் உங்களுக்கு சிறப்பான பரிகாரமாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி குலதெய்வம் கோயில் அமாவாசை நாள் போறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அந் அங்கே போயிட்டு தீபம் போடுறது ரொம்ப முக்கியம். ரெண்டு விளக்குகள் எடுத்துட்டு போயிருங்க, மண் அகல் விளக்கு. அதில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடணும். ரெண்டு விளக்குகளை போடணும். இப்படி தீபம் போட்டு மனதார இறைவனை பிரார்த்திக்கணும். எங்களுடைய கஷ்டம் நீங்கணும், துன்பம் நீங்கணும், துயர் நீங்கணும் வேண்டிக்கணும். இப்படி வேண்டிக்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்ய கடாட்சமும் கிடைக்கும். இதை நீங்க இதை நீங்க முக்கியமா பார்த்துக்கணும். அதே மாதிரி அமாவாசை நாள்ல எந்த அளவுக்கு தெய்வ வழிபாடு முக்கியமோ அந்த அளவுக்கு பித்ரு வழிபாடு முக்கியம். உங்களுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. அதை ப்ராப்பராக செய்ய முடியாதவங்க பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறதும், வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளை கலந்து வைக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். மாட்டுக்கு வாழைப்பழம் வைக்கோல் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்தாலும் பித்ருதோஷம் அடியோடு விலகுவதை உங்களால் பார்க்க முடியும். இதை நீங்கள் செய்யுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பித்ருதோஷம் இருக்கிறவங்களும் இந்த அமாவாசை நாளில் வறியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்க, ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா பித்ரு தோஷம் நீங்கள் பித்ருதோஷத்தால நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்கிறதுக்கும் இந்த அமாவாசை நாளில் உணவு வாங்கி கொடுப்பதுங்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் இந்த அமாவாசை நாளில் அரிசியை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புறேன். முயற்சி செய்து பாருங்கள், சிறந்த பலனினை பெறுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வரும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்ய கடாட்சமும் கிடைக்கும். இதை நீங்கள் இதை நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி அமாவாசை நாளில் எந்த அளவுக்கு தெய்வ வழிபாடு முக்கியமோ அந்த அளவுக்கு பித்ரு வழிபாடு முக்கியம். உங்களுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. அதை ப்ராப்பராக செய்ய முடியாதவங்க பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறதும், வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து வைக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். மாட்டுக்கு வாழைப்பழம் வைக்கோல் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்தாலும் பித்ருதோஷம் அடியோடு விலகுவதை உங்களால் பார்க்க முடியும். இதை நீங்கள் செய்யுங்க.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பித்ருதோஷம் இருக்கிறவங்களும் இந்த அமாவாசை நாளில் வறியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்க, ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா பித்ரு தோஷமும் நீங்கும். பித்ருதோஷத்தால நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்கிறதுக்கும் இந்த அமாவாசை நாளில் உணவு வாங்கி கொடுப்பதுங்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் இந்த அமாவாசை நாளில் அரிசியை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புறேன். முயற்சி செய்து பாருங்கள், சிறந்த பலனினை பெறுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அரிசியை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புறேன். முயற்சி செய்து பாருங்கள், சிறந்த பலனினை பெறுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.